வணக்கம்ப்பா. ஒருத்தருக்கு வயிற்றால வந்து நாலு அஞ்சு தடவை ஆறு தடவை ஏழு தடவை கூட போய்கிட்டு இருக்கும். அதை அவங்க என்னடா மருந்து மாத்திரை சாப்பிட்டு பார்க்க பார்ப்பாங்க, அது கூட கட்டுப்படி ஆகாது. வயிற்றால போகும்போது தண்ணி நிறையா குடிக்கணும்ப்பா. தண்ணி நிறையா குடிக்கணும். அந்த கொதித்து ஆற வச்ச தண்ணி ஒரு லிட்ரு தண்ணியில் வந்து நாட்டு சக்கரை ஒரு ஸ்பூனு, கல்லுப்பு கால் ஸ்பூன் போட்டு கலந்து அதை தீர தீர போட்டு போட்டு குடிச்சிக்கிட்டே இருக்கணும். அதுவும் வயிற்றை கண்ட்ரோல் பண்ணும். அப்புறம் வந்து தேன் இருக்கு இல்லையா, சுத்தமான தேனாக இருக்கணும். அதை ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிட்டு நாலு ஸ்பூனு எலுமிச்சம்பழச்சாறு விட்டுக்கிட்டு ஒரு நாலு ஏலக்காயை தோலை உரிச்சிட்டு அந்த தோல் விதையை மட்டும் அந்த விதையை மட்டும் தட்டி அந்த இதுக்குள்ளே போட்டு கலந்து பெரியவங்க குடிக்கலாம். சின்ன பிள்ளைகளுக்கு அதுக்கு அதுக்கு வயசுக்கு தகுந்த மாதிரி குறைச்சி கொடுக்கலாம். ரொம்ப ஒரு ஏழு எட்டு மாதம் குழந்தைன்னா அப்பப்போ கொஞ்சம் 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 கால் ஸ்பூனு இப்படி கொடுக்கலாம். கொடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வயிற்றால கட்டுப்படியாகும். தண்ணி கொடுக்கணும்ப்பா, வேறு எந்த உணவும் கொடுக்கக்கூடாது. வயிற்றால போயிட்டு இருக்கும்போது பால் கொடுத்தோம் அது இதுன்னு எதுவுமே கொடுக்கக்கூடாது. இந்த தண்ணி தான் கொடுக்கணும். அது உப்பு சக்கரை போட்ட தண்ணி கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுக்கலாம். கொடுத்து வயிற்றாலையை நம்மளே வீட்டில் சரி பண்ணிடலாம். குழந்தைகளுக்கு நம்ம தண்ணின்னு அவன் அவங்களுக்கு குடிக்க தெரியாது, நம்ம தான் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படி கொடுத்தோம்னா அவங்களுக்கு உடம்புல நீர் சத்து வற்றாமல் இருக்கும். நீர் சத்து வற்றுனா ரொம்ப அது கஷ்டப்படுங்க, டேஞ்சராக கூட ஆகிறதுக்கு வழி இருக்குது. அதனால் இந்த மாதிரி நீர் சத்து வற்றாமல் குழந்தைகளை பார்த்துக்கோங்க.